போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா.
myv three payment வந்தால் வரட்டும், இல்லை இந்த பாட்டில் சொல்கிற மாதிரி போனால் போகட்டும் அப்படின்னு நம்ம விட்டுட்டு போக முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒரு ஆன்லைன் ஜாபில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டி சேர்றதுக்கே பல முறை யோசிக்கக்கூடிய மக்கள் தான் மைவி த்ரீல மூவாயிரம் மூவாயிரம் பிளான்லேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பிளான் வரைக்கும் கட்டி சேர்ந்துருக்காங்க. இப்போ மைவி த்ரீல இருக்கிற அதிகமான மக்கள் பார்த்திங்க அப்படின்னா பேங்க்கில் நிறையா பணம் சேவிங்ஸ் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா எடுத்து சிஎம் பிளானுக்கு இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே அதிகம் அதிகமான பேர் வந்து ஒன்று கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை பேங்க்கில் பர்சனல் லோன் போட்டிருப்பாங்க, இல்லை கோல்டு லோன். அப்படி இல்லையா நிறைய பேர் வந்து இந்த ஆப்ஷன் இல்லாதவங்க ப்ரைவேட் ஃபினான்ஸில் வந்து அதிகமான வட்டியாக இருக்கும். ஒரு லட்ச ரூபா வாங்கினீங்க அப்படின்னா நாற்பதாயிரரூவா கிட்ட வட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட பே பண்ணி தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் மாதம் பன்னெண்டாயிரரூவா வரும், வட்டி ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தாலும் ஒரு ஏழாயிரரூவா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குமே அப்படின்னு நினச்சி குடும்பத்தை செலவு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி சேர்ந்த மக்கள் தான் மைவி த்ரீல அதிகம். மாதம் பேசிக் பிளானில் இருந்துட்டு கரெக்டாக பேமெண்ட்டெல்லாம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து கடன் வாங்கி சிஎம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருக்கிற பைக்கில் ஒரு பெரிய ஆணி குத்தி பஞ்சராகி பைக் கீழே வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி அசோக்னு ஒரு ஆள் எங்கேருந்து வந்தாருன்னு தெரில, வந்து அவர் போட்ட எஃப்ஐஆர்னால இப்போ இந்த நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்குது. அப்புறம் எலெக்ஷன் அப்படின்னாங்க. ஸோ எலெக்ஷனில் கொஞ்சம் டிலே ஆச்சு. ஏற்கனவே அசோக் அப்படிங்கிறவர் வந்து கேஸ் எல்லாம் போட்டு தான் வச்சுருந்தார். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக எஃப்ஐஆர் போட்டு லாக் பண்ணி விட்டுட்டார். இப்போது எல்லாமே முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு. அந்த கேஸ் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா கேஸும் கிளியர் ஆயிடுச்சு. ஒரு சில கேஸ் பெண்டிங் இருக்குது. எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் பேமெண்ட் வரல. பேமெண்ட் நல்லா கொடுக்குற நேரத்துலேயே வந்து பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த அசோக் இப்போ எங்கே போனார் அப்படிங்கிறதும் தெரியல. ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார். ஏன்னா மற்ற நேரத்துலேயே வந்து மைவி த்ரீ பற்றி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தவர் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த பேமெண்ட் இல்லாமல் இவ்வளோ டிலே ஆயிருக்குன்னு தெரிஞ்சும் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. அது ஏன்னு தெரில. இல்லை நிறைய பேர் சொல்கிற மாதிரி அவர் வந்து காசு வாங்கிட்டு அமைதி ஆகிட்டாரா அப்படிங்கிறதும் தெரியல. இப்போ சென்னைக்கு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கோடிக்கு மேலே வந்து பேமெண்ட் பெண்டிங் இருக்குது. ஸோ எல்லா சிஎம் மற்ற எல்லா பிளானும் சேர்த்து, ஸோ மற்ற ஏரியா மற்ற ஸ்டேட் எல்லாம் சேர்த்திங்கன்னா நூறு கோடிக்கு மேலே போகும். ஸோ இப்போ இருக்கிற இந்த கேஸ்னால தான் இந்த பேமெண்ட் போடாமல் இருக்காங்களா, இல்லை கம்பெனியில் வந்து ஃபண்டு ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் சமயத்தில் கூட வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டெல்லாம் போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஒரு சில பெரிய கம்பெனி மட்டும் தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் மற்ற இந்த எம்எல்எம் கான்செப்ட் இல்லாத ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி நிறைய பேர் வந்து பேமெண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ இவங்க என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது இப்போ எம்டி தான் நமக்கு சொல்லி ஆகணும். இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த மைவி த்ரீல வந்து ஒரு கேஸ் கொடுத்த டைமில் எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மக்கள் வந்து போராட்டத்துக்கு கூடுனாங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஏமாற்றிட்டாங்க, இல்லை ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் மக்கள் வந்து ஒன்று கூடி ஒரு போலீஸ் கேஸ் கொடுக்குறத பார்த்துருப்போம். ஆனால் உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு பெரிய மக்கள் கூட்டம் எப்படி எங்கள் கம்பெனி மேலே கேஸ் போடலாம், அதுவும் வெயிலில் நின்று போராடினதை நம்ம எல்லாருமே பார்த்துட்ருப்போம். ஸோ அந்த மக்களுடைய மனநிலைமை, அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்த மக்களுடைய மனநிலைமை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ நிறைய சோசியல் மீடியாலெல்லாம் பார்க்கலாம். ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்கனால இஎம்ஐ கட்ட முடியாத அந்த சுச்சுவேஷன் தான். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இஎம்ஐ கட்டாமல் இருந்தால் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ சில பேர்லாம் வந்து இருப்பாங்க, பேங்க்கு கோல்டு லோனில் வச்சுருப்பாங்க. ஸோ அதை எடுக்க முடியாமல் நாலு மாதம் கோல்டு லோன் கூட ப்ராப்ளம் கிடையாது, ஒன் இயர் வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ பைக் பேமெண்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க பைக் போகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக இதை வச்சு ஒரு மந்த்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து மக்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மனநிலைமையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. ஸோ இது வந்து இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஸோ அவங்களுடைய நிலைமை வந்து பாசிட்டிவாக அவ்வளோ அப்ரோச்சாக, இப்போ என்ன சொல்கிறது, பக்கத்து வீட்டிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஸோ மைவி த்ரீ பற்றி இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வரும்போது எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. ஸோ நம்மகிட்டே வந்து கேட்டிருப்பாங்க, இல்லை நமக்கு வந்து அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம வந்து ரொம்ப கெத்தாக வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்போம், மைவி த்ரீ அப்படிப்பட்ட கம்பெனி இல்லை, ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு. ஸோ இப்போ அந்த மாதிரி சில பேரெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது என்ன ஃபேஸ் பண்ணி அவங்க இப்போ இப்போ அதிகமாக கிண்டல் பண்ணுவாங்க. இப் அந்த டைமில் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமாக பதிலடி கொடுத்துருப்போம், இது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து நம்ம பதில் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்கோம். இது ரொம்ப புஷ் பண்ணும்போது மக்களுடைய நிலைமை வந்து கம்ப்ளீட்டாக எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வந்து அதிகமான சான்சஸ் இருக்குது. இதில் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மைவித்தியில் வந்து ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ ஐம்பது லட்சம் பேரில் வந்து ஒரு லட்சம் பேர் வந்து சிஎம்மாக மட்டுமே இருக்காங்க, மற்ற பிளான் இல்லாமல் ஒரு லட்சம் பேர் சிஎம்மாக இருக்காங்க. ஸோ ஒரு சிஎம்க்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரரூபா ஐடியுடைய பேமெண்ட்டு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் அப்படிங்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி பத்து கோடி எங்கே இருக்குது? ஸோ அவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பைத்தியக்காரத்தனமாக தான் கேட்டுட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸோ மைவித்திரியில் வந்து ஒரு லட்சம் பேர் அவங்க சொல்கிற மாதிரி சிஎம்மாக வச்சுக்கிட்டா கூட அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பேருக்கு மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ண பணத்தை பணத்தை விட அதிகமாக சில பேர் ஒரு லட்சம், சில பேர் ரெண்டு, மூணு, நாலு, பத்து லட்சம் வரைக்கும் எடுத்தவங்க இருக்காங்க. அது இல்லாமல் டூரு, ப்ராடக்ட்டு, கிஃப்ட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி எப்படி பார்த்தீங்க அப்படின்னாலும் ஸோ மைவி த்ரீ இது வரைக்கும் அந்த மெம்பர்கிட்டருந்து வாங்கின பணத்தை ரிட்டன் கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃப்ரீ மெம்பருக்கு வந்து ஒரு இருபது லட்சம் பேர் ஃப்ரீ மெம்பர்னாலும் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மைவி த்ரீ வந்து இன்வெஸ்ட் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ப்ராஃபிட் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எடுக்கவே கிடையாது. இனிமேல் தான் அடுத்தடுத்த பிளான் வரப்போகுது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங், வேறு சில ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் இன்கம் எடுக்க போகிறாங்களே தவிர இதுக்கு முன்னாடி பண்ண அவங்க ஆட் ப்ரொமோஷன்லேயோ ப்ராடக்ட் சேல்ஸ்லேயோ பெரிய ப்ராஃபிட் எடுக்கல. ஏன்னா நிறைய பேர் வந்து மைவித்திரியில் ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு ஒரு வருமான வாய்ப்பு கொடுத்துருக்கு. இருந்தாலும் மைவித்திரியுடைய நீங்கள் யூடியூப் சேனலை போய் பாருங்கள், ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஸோ இவ்வளவு ஐம்பது லட்சம் பேரில் மற்றவங்க கூட ஃப்ரீ ஐடின்னு வச்சுக்கோங்க. ஸோ மைவித்திரியில் நல்லா ஏர்ன் பண்ணவங்க கண்டிப்பாக ரெண்டு அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தும் மைவித்திரிக்கு நம்ம திருப்பி பண்ணியிருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் கூட பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இப்போ பெரிய அளவில் பேமெண்ட் வாங்கின யாருமே வந்து ப்ராடக்ட் எல்லாம் ரெகுலராக அவங்க மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பாரிச்சாங்க அப்படின்னா அதில் ஒரு இருபதாயிரரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஸோ அது ப்ராடக்ட்டில் ஒரு பெரிய இன்கம் வந்திருக்கும். ஆனால் அதை உண்மையிலேயே வாங்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் பெரிய சந்தேகமாக இருக்குது. ஸோ இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. பேமெண்ட் இந்த வாரமும் வருமா என்னென்னு தெரியாது, கண்டிப்பாக வராது. So July first week payment வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வந்துச்சு அப்படின்னா ஸோ செகண்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இது வரைக்கும் பேமெண்ட் எடுக்காமல் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை விட இப்போ ஜூனில் ஜனவரியில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாமே வந்து இது வரைக்கும் ஜீரோ அமௌண்ட் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஓல்டு மெம்பர் ஆல்ரெடி ப்ராஃபிட் எடுத்தவங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து சில பேரெல்லாம் சஜஷன் பண்ணிட்டுருக்காங்க. அந்த குரூப்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மைவி த்ரீ மேலே கேஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது கண்டிப்பாக தப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டதுனால தான் பேமெண்ட் வந்து இவ்வளோ பெண்டிங்காக இருக்குது. ஸோ மறுபடியும் நீங்கள் கேஸு அப்படின்னு போனீங்க அப்படின்னா அது மைவி த்ரீயுடைய பேமெண்ட் பெண்டிங் பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணும், மைவி த்ரீ கம்பெனிக்கும் பெரிய ப்ராப்ளமாக வரும். ஸோ அதனால் இவ்வளோ நாள் காத்திருந்தாச்சு. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். யாருமே அந்த சுச்சுவேஷனை யோசிக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக மைவி த்ரீல பேமெண்ட் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக எம்டி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மந்த் எண்டுக்குள்ளே நம்மளுடைய பேமெண்ட் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியர் ஆகி கண்டிப்பாக எல்லாருக்கும் கிளியர் ஆகும். ஸோ யாருமே அடுத்த ஸ்டெப்பை இப்போ வரைக்கும் யோசிக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். காத்திருப்போம், கவலையை மறப்போம். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு வரும். ஸோ ஏதாவது ஃப்யூச்சர் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான்